கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அப்பொழுது இதோ வானத்தில் ஒரு சிங்காசனம் வைக்கப்பட்டிருந்தது. அந்த சிங்காசனத்தின் மேல் ஒருவர் வீற்றிருந்தார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, எங்கோ இருந்து உதவி வரும் என்று பார்த்து கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு உன்னதமான தேவனை நோக்கி பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். அவரிடமிருந்த அக்கினி இறங்கி நம்மை தொட்டு பரிசுத்தப்படுத்தி வழி நடத்தும். பெரிய சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் அருமையான ராஜாவாகிய தேவனை நம் கண்கள் காணும் போது, அவரை தொழுது கொள்ளும் போது அவர் நம்மை நடத்தி ஆளுகை செய்வார். அப்போஸ்தலனாகிய யோவான் தனிமையில் சோர்ந்து போயிருந்தான். சபைகளை பார்த்தால் அவற்றில் ஆதி அன்பு இல்லாமல் இருந்தது. எசபேலின் ஆவி உள்ளே வந்துவிட்டது. சபை வெதுவெதுப்பாக மாறிவிட்டது. நன்றாக இருந்த இரு சபைகளிலும் கடும் உபத்திரவம். இனி நடக்க போகும் காரியங்களை பார்த்த போதும் சோர்வுதான் வந்தது. நட்சத்திரங்கள் எல்லாம் கீழே விழுகிறது. பரிசுத்தவான்களுடன் யுத்தம் பண்ணி சாத்தான் ஜெயிக்கிறான். அந்த சமயத்தில் கர்த்தர் அவனை கூப்பிட்டு, நீ கீழே இருப்பதையே பார்த்து கொண்டிருந்தால் சோர்ந்து போவாய், சற்று என்னை பார், என் மகிமையை பார் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் இந்த பூமிக்குரியவர்கள் அல்ல. இந்த உலகத்தின் ராஜ்யம் நமக்குரியதும் அல்ல. நம்முடைய ராஜாவுக்காகவும் அவருடைய ராஜ்யத்திற்காகவும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்த வேண்டும். இந்த கடைசி காலத்தில் நாம் அவரை நோக்கி பார்க்க வேண்டும். யோவான் கர்த்தரை நோக்கி பார்த்த போது அவரை சுற்றி இருக்கும் வானவில்லை பார்க்கிறான். கர்த்தர் பூமியின் மனிதனை ஜலத்தினால் அழிக்க மாட்டேன் என்று செய்த உடன்படிக்கை நினைவுக்கு வருகிறது. அந்த வானவில் கர்த்தர் பக்கம் திரும்பி இருக்கிறது. ஆம், உன் மீது வரவேண்டிய நியாய தீர்ப்பு அவர் மீது வந்துவிட்டது. அதனால் இதுவரை துதித்ததை விட அதிகமாக கர்த்தரை ஸ்தோத்தரிப்பதே நாம் செய்ய வேண்டிய காரியம் என்று அறிந்து கொண்டான். தேவ பிள்ளைகளே, உங்கள் ஜெபத்திற்கு பதில் வராத நேரங்களில் கர்த்தர் எங்கே இருக்கிறார், பதில் வரவில்லையே என்று சொல்லுவதை விட்டுவிட்டு அவர் இன்றும் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். சரியான நேரத்தில் சரியான விதத்தில் பலன் கொடுப்பார், பதில் கொடுப்பார். நான் ஜெபித்த ஜெபத்திற்கெல்லாம் பதிலை பெற்றுக் கொள்வேன் என்று இருங்கள். பல நேரங்களில் தேவன் நமக்கு இல்லை என்ற பதிலை சொல்வது போல இருக்கும். காரணம், நாம் எல்லோரும் சுயநலமானவர்கள் தான். தேவனுடைய மகிமையின் பிரகாசம், எதிர்கால மகிமை என்பதெல்லாம் நமக்கு சிறிதளவு கூட தெரிவதில்லை. அவருக்கோ கடந்த காலமும் தெரியும், நிகழ்காலமும் தெரியும், ஏன் எதிர்காலமும் தெரியும். நம்முடைய அறிவு குறைவுள்ளது. ஆகவேதான் சில காரியத்தை நாம் கேட்கும் போது ஆண்டவர் இல்லை என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அதை கொடுத்தால் நாம் முழுமையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது.
ஆனால் அவர் கொடுக்கிற ஆசிர்வாதம் தற்போது கடினமாய் இருக்கலாம், அல்லது ஆசிர்வாதத்தை போல தோற்றம் அளிக்காமல் இருக்கலாம். ஆனால் எதிர்காலத்தில் அது நமக்கு நிறைவான ஆசிர்வாதமாய் இருக்கும். தேவ ஜனமே, கர்த்தர் செய்ய போகும் காரியத்தை நினைத்து அவரை நன்றாக ஸ்தோத்தரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். சுற்றி இருக்கிற காரியங்களை பார்ப்பதை விட்டுவிட்டு சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற ராஜாவை பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். நிறைவான ஆசிர்வாதத்தை பெற்றுக் கொள்வீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.